தமிழ காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பெரியார் சொன்னாருங்கிறதுக்காக நிஜமாவே மத்திய அரசுடைய நிதியமைச்சருக்கு வருத்தமா? அப்படின்னா மும்மொழி கொள்கையை தமிழகத்துல திணிக்காம இருக்கலாமே அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு தமிழக வெற்றி கழக கட்சி தலைவரான vijay அவர்கள் கேள்வி ஒன்றை கேட்டிருக்காரு. இது தொடர்பா அவருடைய எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருக்க பதிவுல தமிழ காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பெரியார் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நிஜமாவே மத்திய அரசோட நிதியமைச்சருக்கு வருத்தமா? அப்படின்னா மும்மொழி கொள்கையை தமிழகத்துல திணிக்காம இருக்கலாமே, முரண்களை கடந்து எங்களுடைய கொள்கை தலைவரான பெரியார தமிழகம் இன்னைக்கும் ஏன் போற்றுது அப்படிங்கிறத சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? குழந்தை திருமணத்தை எதிர்த்ததால, விதவையோட மறுமணத்தை ஆதரித்ததால, ஜாதி கொடுமைகளை எதிர்த்ததால அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இன்னைய நிலையோட பொருத்தி பார்த்து சொன்னா இன்னைக்கு எல்லாரும் கேட்கக்கூடிய சமூக நீதிக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை நூறாண்டுகளுக்கு முன்பே கேட்டவர் அப்படின்னு எப்ப வரையும் அவரை போற்றுவதற்கு அவருடைய பட்டியல் நீண்டுகிட்டே இருக்கும். மத்திய அரசு மீதான விமர்சனங்களை மறைப்பதற்கு பெரியார் தொடர்பான சர்ச்சையை கிளப்பும் அளவுக்கு வலுவானவரா இன்னைக்கும் பெரியார் இருக்கிறாரே, இது போதாதா? அவரை தமிழகம் ஏன் இன்னைக்கு வரையும் மாலை மரியாதை செஞ்சு போற்றுது அப்படின்னு பெரியார் போற்றுதும் பெரியார் சிந்தனை போற்றுதும் அப்படின்னு vijay இப்போ பதிவிட்டிருக்காரு.